நீ ஏன்டா நீ ஏன்டா பொம்பளை தர சாப்பியா போ பரவாயில்ல, நீ அனபி நீ நீ சொல்ற அப்படி ஒரே காரியம் செஞ்சு ரெண்டு தண்டனை கொடுப்பாங்கல்ல. ஒரே காரியத்தை ரெண்டு பேரும் செஞ்சிருக்கிறாங்க. ஒருத்தர் தொழுகை ஏத்துக்கிட்டு ஒருத்தர் தொழுகையை இல்லைன்னு சொல்லுவானல்ல. இந்த மாதிரி கூத்தா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க எதிர்க்கிறோம். மார்க்கம் ஒண்ணுதான், இந்த மாதிரி நமக்கு அல்லாஹ் சொல்லல. இந்த மாதிரி நாளா பிடிச்சிக்கிறீங்க அஞ்சாவது ரசூலுல்லாஹ் போக சொன்னாங்களா மக்களை பார்த்து, இந்த இவ்வளவு வரைக்கும் உங்களுக்கு ஹலால், இந்த அவ்வளவு வரைக்கும் மக்ரு, இவ்வளவு வரைக்கும் ஹராம்னு சொன்னாங்களா? ஹலால் தான் எல்லாத்துக்கும் சொன்னாங்க, ஹராம் தான் எல்லாத்துக்கும் சொன்னாங்க. நண்டு திங்கலாமான்னு கேளுங்களேன், பத்துவா கேளுங்களேன். மதஹப் கிதாபுல கேட்ட நண்டு திங்கலாமா அப்படின்னு கேட்டா நாலு பத்துவா வரும். நீங்கள் சாபியா அனபியா முதல்ல சொல்லுங்கம்பாங்க. நீ அனபி அனபின்னா கூட ஹராம், சாபியா சாபின்னா திங்கலாம், மாலிக்கு மாலிக்கு மக்ருஹு, ஹம்பலினா மக்ருஹு தன்சிஹி. என்னப்பா சட்டம்? எங்க இருந்து எடுத்தீங்க இதெல்லாம்? நண்டு கூடாதுன்னா ஒரு ஆதாரம் Quran ல இருக்கும், Hadhees ல இருக்கும், எல்லாத்துக்கும் கூடாது. கூடுங்கிறீங்களா? எல்லாத்துக்கும் கூடும். அது என்ன முஸ்லீம்னு சொல்லிக்கிறீங்க, ஒருத்தனுக்கு கூடும் ஒருத்தனுக்கு கூடாது, என்ன அர்த்தம்? கேட்க வேணாமா? அல்லாஹ் Quran ல தெளிவா சொல்றான், வஹில்லலக்கும் சைதுல் பஹரி வ தஆமுஹு, கடல் உணவு அவ்வளவு ஹலால் தான். முடிஞ்சு வச்சுக்கிற. Quran ல அல்லாஹ் என்ன சொல்றான்? கடல்ல உள்ள எல்லா ஹலால், கடல்ல உள்ள நண்டா இருக்கட்டும், நட்டுவா கோழியாவா இருக்கட்டும், இருக்காது நான் பேசி சொல்றேன். கடல்ல எதுவான இருக்கட்டும், கடல்ல உள்ள சுறாவா இருக்கட்டும், திமிங்கலமா இருக்கட்டும், கடல் பன்றின்றே சொல்லிட்டு போ, பேர் வச்சுட்டு போ, என்ன பேராவா இருக்கட்டும், கடல் பிராணியா ஹலால், கட்டாயம் ஒண்ணும் கிடையாது. விரும்பினா ஒரு மாதிரி விட்டு போ, அது ஒரு விஷயம். கடல்ல உள்ள எல்லா ஹலால் நல்லா சொல்லும் போது விரும்பணும்னு திங்க சொல்லு. அது என்ன கடல்ல உள்ள அவ்வளவு ஹலால் தான் அல்லாஹ் Quran ல சொல்லும் போது நீ யாருப்ப நாலு கூற பிரிக்கிற? இதைத்தானே கேட்கணும், தப்பா இது? இது மாதிரி எல்லாம் சேர்ந்து ஒரு கருத்துக்கு நல்லதா கெட்டதா? இதுதான். அதனால இமாம்களை அவமதிக்கிறாங்க, அதுவும் பொய். நாங்க இமாம்களை அவமதிக்கல, இமாம்கள் பேர்ல பொய் சொல்லாதீங்க அதான் சொல்றோம். அவுலியாக்கள் அவமதிக்கல, அவுலியாக்கள் பேர்ல பொய் சொல்லாதீங்கன்னு சொல்றோம். பெரியார்கள் அவமதிக்கல, பெரியார்கள் பேர்ல பொய் சொல்லாதீங்கன்னு சொல்றோம். ரசூல்லா அவமதிக்கல, ரசூல்லாவுடைய பேரை கெடுக்காதீங்கன்னு சொல்றோம். இதான் நாங்க சொல்லக்கூடிய போதனை. எனவே இதை விளங்கி இந்த மாதிரியான தவறான பிரச்சாரங்களுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுக்காம இருக்குமாறு கேட்டுக்கொண்டு இறுதியாக ஒண்ணு சொல்றேன். இது மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். இதுல எதிர்க்கிறதுக்கு ஒரு காரணத்தை நீங்க விளங்கிக்கணும். இந்த உலமாக்கல் மார்க்க அறிஞர்கள் வந்து எதிர்க்கிறாங்க இல்லையா, எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய பல விஷயங்கள் அவங்க பாதிக்கப்படுறாங்க. மக்கள் எதிர்க்கிறது இல்ல, உலமா தான் தூண்டி விடுறாரு. பள்ளிவாசல்ல போர்டு வச்சது யாரு? உலமா சொல்லித்தான் வைக்கிறாங்க. உலமா சபை தீர்மானத்தை வச்சுதான் அவன் வராத இவன் வராதன்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு கேட்டா நம்ம சொல்ற பல விஷயங்களில் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுது, சத்தம் இல்லைன்னு சொல்றோம்.
மூணாம் பாத்தியா ஏழாம் பாத்தியா இல்லைங்கிறோம், நாற்பதாம் பாத்தியா இல்லைங்கிறோம், வருமானம் பாதிக்கும். மௌலுது இல்லைன்னு சொல்றோம், வருமானம் பாதிக்கும். தாயத்து தட்டு இல்லைங்கிறோம், வருமானம் பாதிக்கும். பேய் பிசாசு ஓட்டுறது இல்லைங்கிறோம், வருமானம் பாதிக்கும். அது மாதிரி வந்து ஒவ்வொன்றுங்க சட்டி பாத்தியா, பொட்டி பாத்தியா, தொப்பி வச்சா பாத்தியா, மாப்பிள்ளை ஊர்வலத்துக்கு பாத்தியா, இறங்கும்போது பாத்தியா, ஏத்தும் போது பாத்தியா, கபூர்ல வண்டி வைக்கும் போது பாத்தியா, அடைக்க முடிச்சிட்டு ஒரு பாத்தியா, வந்தவனு ஒரு பாத்தியா, வாசப்படியில வந்தவனு ஒரு பாத்தியா, உள்ளுக்கு நுழைஞ்சவனு ஒரு பாத்தியா, இப்படின்னு சொல்லி நூத்துக்கணக்கான பாத்தியா, இதெல்லாம் இல்லைன்னு சொல்றோம். இது இதெல்லாம் என்ன செய்யும்? பாதிக்கும். பூரியா பாத்தியா, சலாத்து நாரியா, வருமானம் வரக்கூடியது, இதெல்லாம் என்ன செய்யும்? பாதிக்கும். இப்ப நம்ம சொல்லக்கூடிய பல விஷயங்கள் வந்து மார்க்கத்துல இல்லாம வருமானத்துக்காக வேண்டி உண்டாக்கிட்டாங்க. வருமானத்துக்கு உண்டாக்குனதுல கை வைக்கும் பொழுது அவங்களுக்கு தாங்க முடியல. சரி, தப்பு செஞ்சுட்டு என்ன தப்பு ஒத்துக்கிறதுல கேவலமா, நாங்க செய்யாததான். இப்ப நான் சொன்ன எல்லாம் நான் செஞ்சால்தான். நான் சொல்லி பாத்தியா, நாங்க போதாத பாத்தியா, நானும் தான் செஞ்சேன், நாங்களும் பேர் வைக்க போயிருக்கிறோம், நாங்களும் சுண்ணத்து விடுறதுக்கு போய் பாத்தியா போயிருக்கிறோம், நாங்களும் மௌலுது போயிருக்கிறோம், எல்லாம் நாங்க செஞ்சதுதான். மார்க்கத்துல இல்லைன்னு தெரியுமோ விட்டுட்டோம். சரி, தொழிலுக்கு பண்ணணும், அல்லாஹ் பயந்து வேணான்னு விட்டுட்டோம். விட்டுட்டு போங்களப்பா, நம்ம செஞ்சுட்டோங்கிறதுக்காக வேண்டி எதுக்கு பிடிவாதமா நிக்கிறீங்க? இதுல என்ன கேவலம்? உலகத்து கேவலத்துக்கு பயந்துகிட்டு ஆகரத்துல மாட்டிக்கிறீங்களா? உலகத்துல கேவலமா இருக்கு. இத்தனை நாள சொன்னா என்னாச்சுன்னு கேட்கதான் செய்வான். நாலு ஒரு போடான்னு போங்க. ஈமானுக்கு சகாபாக்கள் வந்து பழைய நம்பிக்கை விட்டுட்டு தானே வந்தாங்க. பழசெல்லாம் தூக்கி போட்டு வாங்க, இந்த வருமானத்துல கணக்குல கொள்ளாதீங்க என்பதற்காகத்தான் இந்த விஷயங்களை சொல்றோம். அது என்னங்க புதூர் பாவாண்டா யாருங்க அவரு? என்னது யாரு கொடுத்தா எனக்கு தெரியாத விளக்க சொன்னீங்கன்னா அவர் யாருன்னு எனக்கு தெரியாத. அது யாருங்க புதூர் பாவாயை பத்தி விளக்க சொல்றாங்க? புதூரா அப்படின்னு என்னது இருக்காரு இப்போ அவரு? அவர் தர்காவில் அநியாயம் பண்றாங்களோ? எல்லாத்துக்கும் பொது புதூர் பாபாக்குள்ள தனி சட்டமா? அப்துல் காதர் ஜிலானிக்க ஆந்திரா. சரி, நான் என்ன கேட்கிறேன், அவர் பூதூர் பாபாவா இருக்கட்டும், மோத்தி பாபாவா இருக்கட்டும், அல்ல என்ன பாபாவா இருந்தா நமக்கு என்னங்கிறேன், எல்லாம் ஒரு சட்டம் தான். மார்க்கத்துல தர்கா கூடாதுன்னா கூடாது, சஜிதா செய்யக்கூடாதுன்னா கூடாது, நேர்ச்சை பண்ணக்கூடாதுன்னா கூடாது, கும்பிடக்கூடாதுன்னா கூடாது. அது யாருக்கா இருந்தாலும் என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நபிமார்களுக்கு கூடாதுங்கையில மத்தவங்களுக்கு பேசணுமா? அதனால அது பூதூர் பாபாவையும் சேர்த்துக்கிறங்க. அடுத்து வந்து ஒரு சகோதரி இடையில வந்து இந்த லேட்டஸ்ட் பையத்தை பத்தி சொல்லுங்கன்றாரு. சொல்றேன்னு சொன்னது லேட்டஸ்ட் பையத்தை பத்தி புதுசா சொல்ல வேண்டியது இல்ல. பையத்துங்கிற தலைப்புல வந்து தனியா ஒரு ரெண்டு அவர் ரெண்டு மூணு மணி நேரம் இருக்குமா? ரெண்டு மணி நேரம் பையத்துனா என்ன, மார்க்கத்துல எப்படி செய்யணும், யாருக்கு செய்யணும், அதுக்குரிய ஆதாரங்கள் என்ன, அதுக்குரிய தகுந்த காரணங்களோட விரிவா விளக்கி இருக்கிறோம். ஆனா ஒரு அடிப்படை மட்டும் நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்க எந்த ஒரு காரியத்துக்கு பையத்து பண்ணுவதா இருந்தாலும் உடன்படிக்கை செய்வதா இருந்தாலும் சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட தான் செய்யணும். கல்யாணத்துக்கு நம்ம என்ன பண்றோம், அஜர்த்து வந்து பையத்து பண்ணா வேணாங்கிறோம். மாப்பிள்ளை பொண்ணை பெற்றவன் வந்து சொல்ல சொல்லு, நீ யாரு இடையில புரோக்கர் கேட்கறமா இல்லையா? என் மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி தந்தேன், நான் ஏத்துக்கிட்டேன், இதான் பையத். இது ஒரு பையத்தான். அவரவர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவரவர் பையத்து வாங்கிக்கிறது மார்க்கத்துல உண்டு. உலகத்துல வியாபாரம் கொடுக்கல் வாங்கல்.
அல்லாஹ்வுக்கு சொந்தமான விஷயத்தை ஒருவர் தன்னுடையதுன்னு ஆக்கி கொண்டாரேயானால் அது எவ்வளவு பெரிய ஆள் மகான் சொன்னாலும் சரி, சாதாரண சொன்னாலும் சரி, தன்னை அல்லாஹ்வாக்குகிறார் அல்ல தனக்கு வஹி வருதுன்னு சொல்லுகிறார். ரெண்டு தான் வரும். ஏன்னு கேட்டா பையத்தை சொல்லும் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் சொல்றான் சூரத்து ஃபத்ஹ்ல, இன்னல்லதீன யுபாயிஊனக இன்னமா யுபாயிஊன அல்லாஹ். முஹம்மதே, உம்மிடத்தில் பையத்து செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்விடத்தில் பையத் செய்பவர்கள். யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், அல்லாஹ்வுடைய கை அவர்கள் கை மீது இருக்கிறது. அப்ப கையை வச்சு பையத் செய்யறமே அது அல்லாஹ்கையே இருக்கிற மாதிரியாகும். இது யாருக்கு மட்டும் உள்ளது? இறைவனுடைய தூதருக்கு மட்டும் உள்ள சிறப்பு. ரசூலுல்லாஹ்ட்ட பையத் செஞ்சவர்கள் அல்லாஹ்ட்ட செய்தவர்கள் சொல்ற காரணத்தினால ரசூலுடைய அந்தஸ்தை யாருக்கு கொடுக்கறது கேட்டாலும் சரி அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. இந்த லேட்டஸ்ட் பையத்து சம்பந்தமா பையத்து மட்டும் பேசக்கூடாது, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுக்கு ஒரு அரங்க ஏற்பாடு பண்ணீங்கன்னா அந்த சந்தேகம் உள்ள சகோதரர்கள் என்ன வேண்டாலும் ஃப்ரெண்ட்லியா மீட்டிங்கா வேணாம் வரமாட்டேங்கிறாங்க. பல அனுபவம் பார்த்தாச்சு. ஃப்ரெண்ட்லியா ஒரு பத்து பேர் வந்து கேட்க வந்தாங்கன்னா அவர்களுடைய எல்லா விதமான சந்தேகங்களை நம்ம தீர்க்குவோம். மார்க்க அடிப்படையில் தவறு என்பதற்குத்தான் நாம் அதை எதிர்க்கிறோம். எது ஒளிவு மறைவா இருக்குதோ, எது மூடி மறைஞ்சிருக்குதோ அதுல பூரா ஒரு கரப்ட் இருக்கு. எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கணும். வெளிப்படையான மார்க்கம் Islam ங்கிறது ஒளிவே கிடையாது. போரை பத்தி பேசின ஆயத்தும் Quran ல இருக்கு, மறைச்சிக்கிட்டு இல்ல, எல்லாம் வெளிப்படையா தான் இருக்குது. போரை பேசினாலும் வெளியே வெளிப்படையா தான் இருக்கும், அடிக்க சொன்னாலும் வெளிப்படையா தான் இருக்கும். உதவிக்கு வெளிப்படையா இருக்கும், மறைவு கிடையாது. Quran Quran ரசூல்ல மறைச்சாங்களா? Quran ல எல்லாமே இருக்குது. Quran ல உள்ளதை நான் ரகசியமா சொல்லுவேன்னு ஒருத்தன் சொன்னா அவன் வியாக்கியானம் கொடுத்து ஏமாத்துறான்னு அர்த்தம். மார்க்கத்துல ஒளிச்சு பேசாத, உடைச்சு பேசு. இதான் மார்க்கம். யாரா இருந்தாலும் நானே சொல்றேன், ரகசியமா ஒண்ணு சொல்றேன்னு கேட்டா நம்ப கூடாது. இவன் என்னமோ செய்யறான், இவன் ரகசியம்ங்கிறான், உடைச்சு பேச வேண்டியதானே, நாலு பேருக்கு மத்தியில சொல்ல வேண்டியதானே, நிரூபிக்க வேண்டியதானே. Islam ங்கிறது இப்படி மறைஞ்சு மறைஞ்சு சொல்லக்கூடிய விஷயமா அப்படின்னு நீ சிந்திச்சாலே அதுல உள்ள பிராடு பித்தலாட்ட தெரிஞ்சுக்கலாம். இது எந்த குரூப்புக்கும் பொதுவா உள்ளது. ரகசியமா வாங்க, ஒரு அஜத்துல கேள்வி கேட்கறீங்க, கூட்டத்துல கேட்டா பதில் சொல்ல மாட்டேன், தனியா வாங்க சொல்றேன். அப்ப விஷயம் இருக்குன்னு அர்த்தம். தனியா வாங்க, ஏன் உன்ட ஆதாரம் இருந்தா நாலு பேருக்கு மத்தியில வச்சு கேட்டதுக்கு நாலு பேருக்கு மத்தியில சொல்லு. ரூமுக்கு வா சொல்றேன், ரூமுக்கு வா சொல்றேன்னா என்ன அர்த்தம்? விஷயம் இல்ல, சரி கேட்ட பாக்குறாரு, நம்மளுக்கு தெரியாத விஷயத்தை வச்சு ஏமாத்தி மடக்க பாக்குறான்னு அர்த்தம். நான் சொன்னாலும் அதான், நீங்க சொன்னாலும் தான், யார் சொன்னாலும் தான். அதனால இந்த ரகசியம்ங்கிற சமாச்சாரமாக மார்க்கத்தை யார் போதித்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு வழிகேடு இருக்கும், ஒரு திட்டம் இருக்கும். இந்த ரகசியம் Islam த்தில் கிடையாது. இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்தை உள்ளது உள்ளபடி நடக்க அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மதுரையில் நடைபெற்ற மார்க்க விளக்க மாநாட்டிற்கோர் மாணிக்க மகுடம் இந்த கண்கொள்ளா கண்காட்சி. மனிதகுல வரலாற்றில் Islam பதித்த நீண்ட நெடிய சுவடுகளை கண்டு மகிழ காத்திருக்கும் நீண்ட நெடிய வரிசை. தேனடையை மொய்க்கும் தேனீக்களாய் தீன் விளக்கம் பெற வந்த இந்த திருக்கூட்டம் உன்னத எழுச்சியின் உருக்காட்டும். களஞ்சியம் மகளிர் கல்லூரி தந்த அறிவு களஞ்சியங்கள், ஆயிஷா சித்திகா கல்லூரியின் அணிகலன்கள், அல்இர்ஷாத் கல்லூரியின் அரிய தயாரிப்புகள் மக்களுக்கு மார்க்கத்தை விளக்கிச் சொல்கிறார்கள். மடமையை விட்டு மக்களை விலகச் சொல்கிறார்கள். Islam பெண்களை அடக்கி ஒடுக்கும் மார்க்கம் என்று அவதூறு பேசுபவர்களுக்கு இவர்கள் சாட்டையடி கொடுக்கிறார்கள். தனிப்பெரும் மார்க்கத்தின் தத்துவங்கள் குறித்து கணிப்பொறி விளக்கம் தரும் காட்சிகள். இது இணைய யுகம் மட்டும் அல்ல, மக்கள் சாறை சாறையாய் வந்து சத்தியத்தில் இணையும் யுகம். காலத்தின் நீளத்தை கடந்து இந்த